அண்ணா ஒரு 8 குட்டி கொண்டு வந்தேன்னா ஒரு 3 குட்டி இருக்குண்ணா.
3 குட்டி தான் கைவசம் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்கிரீன்ல கொடுத்துடலாம்.
போகலாம். ஆ சரிண்ணா.
மெயின் வந்து நிறைய பேர் ஒரு கமெண்ட் பண்றாங்க, நீங்க வந்து போன்
வீட்டில் இருந்தோம்னா டவர் கிடைக்காதுண்ணா.
டவர் கிடைக்காது.
ஆமாண்ணா, ஒவ்வொரு டைம் டவர் கிடைக்காதுண்ணா. இன்னும் வாங்கிட்டு வரல.
கண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
என்னையா அப்புறம் காட்டி கொடுக்கறது அப்படின்னீங்க?
இப்போ வந்து அந்த 2 குட்டி சேலா, இந்த 2 குட்டி என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்?
ஆமாண்ணா. அண்ணா அது 6000 ரூபா சொல்லி 5000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரேண்ணா.
5 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. எந்த ஊருக்கு கொண்டு வரீங்களா? பட்டம்பாளையம். சரி சரி. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா? குட்டி எல்லாம் எப்படி இருக்குங்க? நல்லா க்ரோத்தா இருக்கு. சரி ஓகே, ரொம்ப நன்றி. கண்ணன், இந்த குட்டி எவ்வளவு முடிஞ்சுதா?
ஆ வேலை முடிஞ்சதுண்ணா.
அம்மா தான் வாங்குறாங்களா?
ஆமாண்ணா.
அம்மா நீங்க எங்க இருந்து வர்றீங்க? லட்சுமி கார்டன். ஆடு எத்தனை வச்சிருக்கீங்க?
ஒன்று வச்சிருக்கணும்.
ஒண்ணு வச்சிருக்கீங்க. அது குட்டியா வாங்கிட்டு போறீங்க?
குட்டியா கூடுக்கு தொலைச்சி
ஓ துணைக்கு. சரி சரிங்க. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இன்னும் வந்து வாங்கிக்கிறேன்.
குட்டி எல்லாம் எப்படி இருக்குதுங்க?
குட்டியெல்லாம் நல்லா இருக்குது. அப்படி இருந்தா இங்க வந்துட்டாங்க.
சரி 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 ஓகேம்மா. என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
3 ரூபா சொல்லி 2500 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
2500. சரி okay.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம் இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில பால் குட்டிகள் பார்க்க போறோம். அது போக மேய்ச்சல் தரத்தில் ஜமுனாபாரி குட்டிகளும் நிறைய வந்து இருக்குது. ஏற்கனவே விற்பனை ஆயிருச்சு. நம்ம ஆட்டுச்சந்தை எடுத்து போன கேட்கல, இருந்தாலும் அதை வந்து ஷார்ட்ஸ் வந்தோடனே எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படி இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி எத்தனை குட்டி ரெண்டு தரமான ஜமுனாபாரி குட்டிகள் வந்து ஒரு ஆட்டு குட்டி சேல்ஸுக்கு இருக்கு. அதை எப்படி பார்த்துருவோம். தம்பி வணக்கம். இங்க தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து ஜமுனாபாரி குட்டிகள் எத்தனை கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா ஒரு 8 குட்டி கொண்டு வந்தேன்னா ஒரு 3 குட்டி இருக்குண்ணா.
3 குட்டி தான் கைவசம் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது கையில இப்ப பாக்குற வந்து என்ன ரேட் வரும்?
அண்ணா இது வந்து 18 ரூபா வருதுண்ணா.
18. எப்படி ஒரிஜினலா இல்ல கிராஸ் பிரீடா?
ஒரிஜினல்ண்ணா, பார்த்துக்கோங்க.
ஒரிஜினல்.
ஆமாண்ணா.
நல்லா வெள்ளி கண்டு முகலட்சணம் எல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா.
காது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஜானுக்கு மேல வர மாட்டிருக்கு. இது வந்து எத்தனை மாசம் குட்டி?
அண்ணா இது வந்து ஒரு 4 மாசம் குட்டிண்ணா.
4 மாசம் குட்டி. கொஞ்சம் பிடிச்சிருக்கு. செடா குட்டி.
கிடாயிண்ணா.
என்ன விலைன்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஃபைனல் ஒரு 500 ரூபா கம்மி பண்ணி 17,500 கொடுக்கலாம்ண்ணா.
17,500னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் பண்ண இது மாதிரி குட்டி கிடைக்காதுண்ணா, ரேட்ண்ணா.
சரி ஓகே. அந்த லைனேஜ் கிடைக்காது.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இதுலயே வந்து மூட்டு குட்டி இருக்கா? இது இன்னொன்னு கடாயா?
மூட்டு குட்டி தாண்ணா.
மூட்டு குட்டி தான்.
இது ஆடு முதல்ல காட்டுது ஆடு.
ஆண்ணா.
இது வந்து பிறவை குட்டி. இது ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டி.
ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிண்ணா. அது
இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
இது அதே ரேட்டு தானே வரும்.
இப்ப ரெண்டுமே ஜோடியா கேட்டா
ஜோடி 35 ரூபா வரும்ண்ணா. ஒரு 33 ரூபா கொடுக்கலாம்ண்ணா.
33 ரூபாய்னா ரெண்டு ஒட்டுக்கா வாங்கிக்கலாம். கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு.
ஓட்டு கொடுக்கலாம். கடாய் ஒன்று பிறகு ஒன்று.
இதுவும் பிளஸ் அதுவும் ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி, கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு இருக்கு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி ஓகேம்மா. அடுத்து அது போக வேற குட்டிகள்லாம் விற்பனையானது வந்து முன்னாடியே ஷார்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கோம், அது ஷார்ட்ஸ்ல வரும். இது என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா அது கொடிண்ணா.
கொடி எட்டயபுரமா இல்ல எட்டயபுரம் கொடியாட்டு குட்டி.
ஆமாண்ணா, எட்டயபுரம் கொடி தாண்ணா. ஆமாண்ணா.
என்ன விலமா வருது?
அண்ணா 2500 ரூபா வருதுண்ணா.
2500. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ரெண்டு 300ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
2 300னா கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டி இது?
அண்ணா இது ஒரு 10 நாள் குட்டிண்ணா.
10 நாள் தான் இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா அது ரெண்டு நாட்டாட்டு குட்டிண்ணா.
ரெண்டு நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா இது ரெண்டு 6 ரூபா வரும்ண்ணா.
6000 ரூபா சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டி இது?
அண்ணா இது ஒரு 25 நாள் ஆன குட்டிண்ணா.
25 நாளான கெடா குட்டி. ரெண்டுமே ஒரே ஆட்டு குட்டி.
ரெண்டு கடாயிண்ணா, ஒரே ஆட்டு குட்டிண்ணா.
25 நாள் தலை கடிக்கும்.
ஆமாண்ணா. தலை கடிக்கும்னா பாலும் கொடுத்தா தான் குட்டி நல்லா வரும், ஊக்கமா வரும்.
குட்டி நல்லா ஊக்கமா வரும், உடையாம.
ஆமாண்ணா.
சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் 5500னா கொடுக்கலாம்ண்ணா.
5500னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து இந்த பொடிக்குட்டி ரெண்டு ஜோடியா?
ஆமாண்ணா கன்னி.
கன்னி.
ஆமாண்ணா.
கண்ணிலே இது என்ன கண்ணி, அது என்ன கண்ணி?
அண்ணா ஒன்று செங்கன்னி ஒன்று பால் கன்னிண்ணா.
செங்கண்ணி ஒண்ணு, பால் கண்ணி ஒண்ணு.
ஆமாண்ணா.
ரெண்டு எத்தனை நாளான குட்டிமா?
ரெண்டும் அவ்வளோதாண்ணா, ஒரு வாரம் இருக்கும்ண்ணா.
ஒரு வாரமான. ரெண்டுமே கடா குட்டி.
ரெண்டும் கடாயிண்ணா.
ஒரு ஆட்டுக்குட்டியா?
ஆமாண்ணா.
என்ன விலைன்னா முடிக்கலாம்?
அண்ணா 4 ரூபா வருதுண்ணா.
4000 ரூபா.
3500 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ரொம்ப பொடி குட்டியா இருக்குது.
ஆமாண்ணா, பாலில் அது பாட்டுக்குள்ள குடிச்சுக்கோண்ணா.
குட்டியில காமிச்சாவே போதும்.
ஆமாண்ணா, பொட்டியில் காமிச்சாலுமே போதும். குட்டிக்கு 100 மில்லி காமிச்சா போதும்ண்ணா.
100 மில்லி காமிச்சா போதும்.
போதும்ண்ணா.
இது என்ன ரேட்னா முடிக்கலாம் ஃபைனல்?
அண்ணா 3500 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
3500னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா இது நாட்டாடு தாண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. கெடாயா பிறவையா?
கெடா குட்டிண்ணா.
கெடா குட்டி. என்ன விலமா வரும்?
அண்ணா 2200 ரூபா வருதுண்ணா.
2200. ஃபைனல் என்ன ரேட்னா?
ஃபைனல் 2 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
2 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கிறோம்ண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணா.
20 நாள் ஆயிருக்கும்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து
அண்ணா இது கொடிண்ணா.
கொடியாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
எந்த ஏரியா குட்டிமா இது?
இது எட்டயபுரம் குட்டி தாண்ணா.
எட்டயபுரம் குட்டி. என்ன ரேட் வருது?
அண்ணா இது 2700 ரூபா வருதுண்ணா.
2700 சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆமாண்ணா. அண்ணா 2500னா கொடுக்கலாம்ண்ணா.
2500னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கிறோம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து இந்த குட்டி
அண்ணா இது கொடி கிராஸ்ண்ணா.
கொடி கிராஸ்.
ஆமாண்ணா.
பார்த்தா மருது குட்டி மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, மருந்து குட்டி மாதிரியா இருக்குண்ணா. ஆனா கொடி கிராஸ் தாண்ணா அது.
கொடி கிராஸ் ஆயிருக்கு.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா இது 2500 ரூபா வருதுண்ணா.
2500. எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
2 300னா கொடுக்கலாம்ண்ணா.
2300னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து இது ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டியா?
ஆமாண்ணா, இது ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமாண்ணா, நாட்டு விளாட்டு குட்டிண்ணா.
கிடா என்ன பிறகுன்னா ரெண்டு பிறவியா?
ரெண்டும் பரவாண்ணா.
ரெண்டு பிறவை குட்டி. என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா, இது ரெண்டும் 6500 ரூபாய் வருதுண்ணா.
6500. என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
6 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
6 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா, இது வந்து ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும்ண்ணா.
தலை கடிக்கும், இருந்தாலும் பால் போட்டுக்கிறது
தலை கடிக்கும்ண்ணா. இருந்தா பால் போட்டோம்னா இதே மாதிரி வரும் குட்டி, உடையாம வரும்ண்ணா.
குட்டி உடையாம இருக்கு, அதான் மெயின். சரி ஓகேம்மா. அடுத்து
ஓகேண்ணா. அண்ணா, சேலம் கருப்புண்ணா.
சேலம் பிளாக் கிடாயா?
கெடாயிண்ணா.
என்ன விலமா வருது?
அண்ணா, இது 2700 ரூபாய் வருதுண்ணா.
2700. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
2500னா கொடுக்கலாம்ண்ணா.
2500னா ஃபைனல் பண்ணலாம். இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஃபைனல் பண்ணி. அண்ணா, இது ஒரு 15 நாள் டு 20 நாள் வரும்ண்ணா.
15 to 20 நாளுக்குள்ள.
20 நாள் வரும்.
சரி ஓகே. இந்த குட்டி
இது சேலம் கருப்பு தானே?
சேலம் கருப்பு தான். சேலம் கருப்புலேயே கடாயி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு வருது?
3500 ரூபா வருதுண்ணா.
3500. ஃபைனல் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஃபைனல் 3200னா கொடுக்கலாம்ண்ணா.
3200னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்.
சரி ஓகேம்மா. அடுத்து அவ்வளோதான் காமிச்சாச்சா?
அவ்வளோதான்
ஏகதேசம் எல்லாம் முடிஞ்சுது. சரி ஓகே. அப்படியே நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க
அண்ணா. இன்னைக்கு திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், சனிக்கிழமை பழனி பக்கம் நரிக்கல்பட்டிண்ணா. இந்த சந்தைகளுக்கு பார்க்கலாம்ண்ணா.
இதுக்கெல்லாம் போகலாம். அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீன்ல கொடுத்துடலாம்.
போகலாம். ஆ சரிண்ணா.
மெயின் வந்து நிறைய பேர் ஒரு கமெண்ட் பண்றாங்க, நீங்க வந்து போன் எடுக்கிறது இல்லை, டவர் இல்லாத
ஆமாண்ணா, வீட்டில் இருந்தோம்னா டவர் கிடைக்காதுண்ணா.
டவர் கிடைக்காது.
ஆமாண்ணா, ஒவ்வொரு டைம் டவர் கிடைக்காதுண்ணா.
சரி ஓகே, அதனாலதான் எடுக்க முடியாத காரணம்.
ஆமாண்ணா.
ஏன்னா not reachable வருதுங்க.
நாட்டு ஜிப்பெல்லாம் வரும். போட்டு டைம் ரிங்கு வந்ததுன்னா எடுத்துருவேன். ரிங்கு வரலைன்னா அது நம்ம இது டவர்லாம் கான்டாக்ட் பண்ணிக்க.
சரி, அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்ல உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அந்த குட்டி எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நான் போட்டோ போட்டு விட்ருவேண்ணா.
வாட்ஸ்அப்லயே கான்டாக்ட் பண்ணிக்கலாம் மெயின்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளா கொடுங்க.
ஆ சரிங்கண்ணா, எடுத்துக்கலாம்.
ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரி.